கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
நல்லா இருந்தது.
நீங்கள் எங்கேருந்து வரவங்க, உங்கள் பயண அனுபவங்கள் இதில் நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
தரிசனம் எல்லாம் நல்லா இருந்தது.
ம்.
ட்ரெயின் பயணமும் நல்லா இருக்கு.
ம்.
ஃபுட்டும் நல்லா இருக்கு. சின்ன சின்ன குறைகள் அது வந்து போய் அது ஒன்றும் பண்ண முடியாது. மத்தபடி எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
பயணத்தில் திருப்தியா உங்களுக்கு?
திருப்தியாக இருக்கு.
எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் கோயம்புத்தூர்ல இருக்கு.
சரி, எப்படி கன்னிமார் டூர்ஸ் தெரியும் உங்களுக்கு?
இன்னொருத்தர் சொன்னாங்க, ரெண்டு பக்கம் விசாரித்து
மூலியமா தெரியும்.
ஆ.
பார்த்து தெரிஞ்சுட்டோம்.
அவங்கள போய் பார்த்தீங்களா?
இல்லை, ஃபோனில் கேட்டோம், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
அவங்கள பார்க்க முடியல.
ம்.
கேட்ட சொன்ன வரைக்கும் திருப்தியாக இருந்தது. சரின்னு வந்தோம்.
ஓகே.
நூற்றி
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். வேற ஒருத்தர் மூலியமா கேள்விப்பட்டோம் இந்த மாதிரி போகிறாங்கன்னு. நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தோம் போகணும்னு.
ம்.
அப்புறம் கேள்விப்பட்டோடனே அவங்க போய் விசாரித்தோம். நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நல்லா கூட்டி போகிறாங்க, செய்கிறாங்கன்னு சொன்னாங்க.
நேரில் போய் பார்த்தீங்க, விசாரிச்சிங்களா?
அவங்க நேரில் போகல.
நேரில் நாங்கள் பார்க்கல, ஃபோன் மூலியமாக தான் விசாரித்தோம்.
ம். ஆ.
நல்லா எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
9 பேர் சேர்ந்துங்க சொன்னாங்க.
ம்.
9 பேர் சேர்ந்து
இதில் நாங்கள் ஒரு 10 பேர் வந்திருக்கிறோம்.
அந்த இதில் எங்கள் மூலியமாக ஒரு 10 பேர் சேர்த்தனோம், எல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
நல்ல சர்வீஸ் எல்லாம் நல்லா தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ஒன்று சின்னது வரும், அதையெல்லாம் பார்க்கக்கூடாது. நிறைகள் மட்டும் பார்த்துட்டு குறைகளை அப்படியே விட்டுற வேண்டியதுதான். ஜாஸ்தியாக குறைகளெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு.
ம். சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு நல்லா விதமாக கொடுத்தாங்க.
ஃபுட்டெல்லாம் போயிட்டு வர்ற வரைக்கும் நல்லா இருந்தது, எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா தான் இருந்தது.
ம்.
வீட்டில் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே சாப்பாடு, கவனிப்பு
வடை பாயசம்.
ம்.
எல்லாம், ஸ்வீட்டு, காரம், அப்பளம், இந்த மாதிரி எல்லாம் வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டாங்க.
வடை பாயாசம்.
டிஃபனும் அந்த மாதிரி தான், நம்ம சாப்பிட்ற மாதிரி டிஃபனு, அதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ்ஷு எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
ம்.
தப்பு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது.
ம். தரிசனமெல்லாம் எப்படி உங்களுக்கு?
தரிசனமெல்லாம் எல்லா பக்கமும் சூப்பராக தரிசனம் பண்ணோம்.
ம்.
கரெக்டாக அந்தந்த இதில் ஜீப்பு பண்ணுறவங்க ஜீப்பு, ஆட்டோ பண்ணுற இடத்துல ஆட்டோ, அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது, பஸ்ஸு தனித்தனி பஸ்ஸு வச்சு கூட்டிகிட்டு போனாங்க.
ம். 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 ம்.
அதனால் திருப்தியாக தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
ம்.
வர்றவங்க ஒத்துமையாக வரணும்.
ஓகே.
அடுத்த டூர் கூட போகலாம்.
பயணத்தில் உங்களுக்கு திருப்தி.
ஆமாம், சூப்பர்.
ஓகே. கன்னிமார் டூர் சார்பாக கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் காசி புனித பயணம் அழைச்சிட்டு வந்திருந்தா, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் பெருநாயக்கன்பாளையத்துலேருந்து வர்றோங்க. பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
சவுண்ட்.
பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. ஃபுட்டு கூட நாங்கள் கூட நினச்சோம் ஏதாவது வெளியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி கடுகு எண்ணெயிலலாம் சமைச்சு கொடுக்குறாங்க, வயிற்றுப்போக்கெல்லாம் அந்த மாதிரி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்க கூட ட்ராவல் பண்ணதில் வந்து ஃபுட்டுக்கோ மற்றபடி ஃப்ரெண்ட்ஷிப்பு வீட்டை விட மறந்து இங்கே 10 நாள் நல்லா எப்படி போச்சுன்னே தெரியல. எல்லா கோயிலும் நிதானமாக நல்லா சுமூகமாக சொல்லிக் கொடுத்து இந்தந்த கோயிலில் இந்தந்த ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொடுத்து எல்லா கோயிலையும் காட்டியிருந்தாங்க.
அப்புறம் சாமி தரிசனம் அப்படி தான் ஈஸியாக எப்படி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டியிருந்தாங்க. நாங்கள் கூட நிறைய எங்கள் வீட்டிலலாம் ஒரு நாள் முடியாமல் இருந்து கூட எப்படி போவாரோ, எப்படி க்யூவில் நின்று சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம் க்யூவில் பார்த்துட்டு. ஆனால் சுமூகமாக கூட்டிகிட்டு போய் ஈஸியாக சாமி கும்பிட வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் அப்படி தான் எல்லாருமே இங்கெல்லாம் ஒரே ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டோம். ஏன்னா எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசி பழகி அந்த மாதிரி பேசி பழகிட்டோம். டூர் கூட்டிகிட்டு போன விஜயகுமார் அண்ணாவும் அவங்களுடைய ஒய்ஃபும் புஷ்பலதாவும் எல்லாத்தையும் நல்லா கேர் பண்ணி, ஒரு சளி இருந்தால் கூட ஒரு காய்ச்சல் இருந்தால் கூட டேப்லெட்டெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லபடியாக எங்களை நல்லா கேர் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு திருப்தியாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ட்ராவல் வந்து காசி புனித பயணம் நாங்கள் மேற்கொண்டது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சமானதாக ஒன்றா இருந்தது. இது வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க கூட போய் நாங்கள் அதை பார்த்தது உண்மையாலுமே எங்களுக்கு பெரிய பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம். எல்லாருமே வந்து பேக்கு லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கும் அப்படி தான் நம்ம சிரமப்படுத்தாமல் வயசானவங்க எல்லாருமே வயசானவங்க 75 80 வயசெல்லாம் இருக்கிறவங்க இருக்காங்க. கால் ஆப்ரேஷன் பண்ணி முடியாதவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் நல்லா கேர் பண்ணி வெயிட்டெல்லாம் தூக்காமல் அவங்களே தூக்கிட்டு வந்து எல்லாம் லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வந்து கொடுத்து இது எந்த சிரமமே எங்களை படுத்தலை. நாங்கள் போனோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டோம்.
லஞ்சு
சாப்பாடு எல்லாமே நல்லபடியாக இருந்தது. எல்லாமே எல்லா இதுவுமே திருப்திகரமாக எங்களுக்கு இந்த டூர் அமைஞ்சது.
கடுகண்ண வயிற்றுல போகிறோம்னு
டூருன்னு சொல்ல முடியாது, காசி யாத்திரை சிறப்பாகவே அமைஞ்சது எங்களுக்கு. இதே மாதிரி இன்னும் நிறையா சிவனடியார்கள் எல்லாம் இது நம்ம இதை பயன்படுத்திக்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன்.
உண்மையிலேயே பயந்தோம். இல்லைங்கள,
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த
அவன் வடநாட்டுக்காரங்க எங்க கடையில மீன் சாப்பிடுவான். அவனே சொன்னான், கூட்டு மட்டும் கரெக்டாக சாப்பிட்டீங்க.
புனித யாத்திரை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, திருப்திகரமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? கன்னிமார் டூர்ஸ் மூலிமா காசி கூட்டிகிட்டு வந்திருந்தா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பெண்ணையம்பாளையத்துலேருந்து வரோம். கோயம்புத்தூர் பெண்ணையம்பாளையத்துலேருந்து
ஆ
காசிக்கு டூர் வந்தோம்.
ஆ
எல்லாம் நல்ல விதமாக அரேஞ்ச் பண்ணாங்க. முடிஞ்சால் நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேர் ஏற்பாடு பண்ணி கோயிலுக்குள்ளேயே தரிசனம் காமிச்சாங்க.
ம் ஆ
எல்லாம் ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. ரூம்பும் ஆளுக்கு ஒரு பெட்டு போட்டு கொடுத்தாங்க.
ம் ஆ
எல்லாம் கம்பளி சகலம் வசதியோடு பண்ணியிருந்தாங்க.
ம் நேரங்காலத்துக்கு சாப்பாடெல்லாம் கிடச்சிதுங்களா?
டீ காப்பி எல்லாம் கரெக்டாக நேரத்துக்கு கரெக்டாக வந்துச்சு.
ஆ வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
டிஃபனெல்லாம் வேறு ஒன்றும் சொல்கிற குறை இல்லையே சொல்கிற அளவுக்கு.
ஆ உங்களை நல்லா சிறப்பாக கவனிச்சிட்டாங்களா? நீங்கள் எல்லாமே தனித்தனியாக தான் போனீங்க, அதை எப்படி பார்த்துட்டாங்கன்னு கேட்குறேன்.
கவனிச்சிட்டாங்க. ஆமாங்க. இல்லைங்க, எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு.
ஆ
எல்லாம் வீல் சேரில் தான் கூப்பிட்டு போனோம். என்னால் நடக்க முடியல, வீல் சேருக்கு தான் ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு போனார்.
ஆ
2, 3, 4 இடத்துக்கு.
ஆ தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
நல்லாவே உள்ளேயே நேராக தரிசனத்துக்கே கூப்பிட்டு போனார்.
ஓகே. பயணத்தில் திருப்தி தானே?
பயணத்தில் திருப்தியாக இருந்துச்சு.
ஓகே.
நான் வந்து சிவனடியார் கோயில் போகிறவங்க. அதனால் எங்களை நம்ம விஜயகுமார் சாரு அவங்க ஒய்ஃபு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கே இந்த மாதிரி நாங்கள் இன்னும் போனதே கிடையாது. முதல்ல காசி போயிருக்கிறோம், ஆனால் இந்த மாதிரிலாம் இதே கிடையாது. வயசானவங்களெல்லாம் இதில் வச்சு கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு உள்ளே போய் நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டு சீக்கிரம் வெளியில் வந்துடுற மாதிரி பண்ணிட்டாரு. இந்த மாதிரி நான் டூர் போனதே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நான் எப்படி நினைக்கிறேன்னா, இது எல்லாமே என்னுடைய சொந்தம், என்னுடைய இதுன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த மாதிரி இன்னொரு இது வருமா அப்படிங்கிற ஒரு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி போய் நான் இவங்களை எங்கள் ஊரில் எல்லாருக்கிட்டையும் இவங்களை பற்றி தான் பேசுவோம். இதே தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். நல்லா என்னவோ
எங்கெங்கே போனீங்க? தரிசனமெல்லாம் நல்லா பண்ணீங்களா? எல்லா பக்கம் எந்தெந்த ஊர் போனீங்க?
நல்லா எல்லா தரிசனமும் எனக்கு உண்டு. நல்லா கயா, திரிவேணி சங்கமம்,
ஆ ஆ
அனுமர் மாதிரி அனுமர்
காசியெல்லாம் போனீங்களா?
காசி,
காசி நைமிசாரண்யன்னு ஒரு இடத்துக்கு கூட்டி போன மாதிரி போனீங்களா? பெருமாள் திவ்ய தேசம்,
பெருமாள் திவ்ய தேசம் போனோம், பார்த்தோம்.
அங்கெல்லாம் நல்லா பார்த்தீங்களா? எப்படி அங்கே அனுபவங்களை சொல்லுங்களேன்.
அவன் இங்கே அவர் ராமர்
ஆ
சாமர் கோயில் என்னது பேர் வர மாட்டேங்குது, அயோத்திக்கு போனோம்.
ஆ
மறுபடியும் எல்லாம் என்ன சூப்பருங்க.
ரூம்ஸ் எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்களா உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள்லாம் இப்படி எங்களை தங்க வைப்பாங்கன்னே நினைக்கல.
ஆ
எங்கள் நல்ல நல்ல விதமாக நாங்கள் எல்லாம் குளிக்க பிடிக்க எங்களுக்கு எல்லா இதுவும் நல்ல விதமாக கொடுத்துட்டாங்க.
ஆ
சுடு தண்ணி தான் எங்களுக்கு, பச்சை தண்ணியே கிடையாது, சுடு தண்ணி தான் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அந்த குளிரில் வந்து சுடு தண்ணி கொடுப்பாங்களே எங்களுக்கு சந்தேகம். சுடு தண்ணி தான் குடிக்கிறதுக்கு, சுடு தண்ணி குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி எல்லாம் வேணும்.
ஆ
சாப்பாடு அது மாதிரி தான்.
ஆ
நாங்களாம் ஐயோ வாங்கி திங்கணுமான்னு நினச்சேன்.
ஆ
இந்த தமிழ்நாடு சாப்பாடு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து அங்கத்தது சாப்பிடவே இல்லை இது வரைக்கும்.
ஆ ம்
நாங்கள் அங்கத்த சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ட்ரெயினில் வரும்போது எங்களுக்கு அங்கேருந்து சாப்பாடு தான் வந்திருக்குது.
ஆ
இந்த மாதிரி யாருமே டூர் கூட்டிகிட்டு போகவே மாட்டாங்க. எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, அங்கங்கே வாங்கி அவங்கவுங்க சாப்பிட்டுக்கணும், அப்படி தான் இருக்கும்.
ம் ஆ ஆ
ஆனால் இது மாதிரி நானே நினச்சி பார்க்கல.
ஆ ஆ ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பையன் துபாயில் இருக்கானுங்க. ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு.
ஆ குறைகள் ஏதாவது இருக்குங்களா உங்கள் பயணத்தில்?
அவ்வளோ குறையே கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ஆ
குறையே இல்லையே, எப்படி சொல்கிறது?
சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்த வீட்டில் வரவங்களுக்கு நாங்கள் அதை கரெக்ட் பண்ணி கொடுப்போம்.
ஐயையோ, குறையே கிடையாது. அடுத்தபடி என்னமோ ஒரு 14 பேர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆ
அது எங்கள் பிள்ளைகிட்ட சொல்லி கோமதிக்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள்லாம் வந்துடுவோம்.
ம் ம் ம்
ஆமாம், எந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாலும் அவகிட்ட சொன்னீங்கன்னா எங்களை கூப்பிடுவான், நான் வந்துடுவேன்.
ஆ ஆ
ரொம்ப ரொம்ப என்னை எல்லோரும் எனக்கு பார்த்தா எல்லாருமே சொந்தக்காரமாக தான் தெரியுது.
ஆ
இந்த பிள்ளை வந்து எனக்கு பிள்ளையாக தான் நினைக்கிறேனுங்க.
ஆ
ஆமாங்க, எனக்கு ஒரே பொண்ணு ஒரு பையன். ஆனால் இவளை பிள்ளையாக தான் நினைக்கிறேன் நான்.
ம்.
நாங்கள் உழவர் பணிக்கு போனால் எல்லா பிள்ளைங்களும் என்னை பார்த்தாலே பாட்டு பாடுவேன் நான். அதனால என்னை கண்டால் அம்மா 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 சீதாம்மா சீதாம்மா சீதாம்மான்னு அவ்வளோ பெருமையாக பேசுவாங்க எல்லாருமே.
பஸ்ஸில் எல்லாம் நல்லா பாடுனீங்க.
ஆமாம், இப்போ இந்த காசியில் குளிச்சோம் இல்லையா, சளி பிடிச்சிருச்சு.
ஆ
காசி தண்ணி கொஞ்சம் குடிக்கணும் இல்லையா, அது வாயில்
ஆ ஆ
காலையில் நைட் போட்டது,
ஊற்றுறங்காட்டியும் சளி பிடிச்சிக்கிச்சு.
ஆ
நைட்டா காலையில் அது அதனால அப்புறமேல
பாடலன்னு தான் நினைக்கிறேன் ஆசை. இந்த தொண்டை கொஞ்சம் இதாக இருக்குதுங்க, அவ்வளோதானே ஒழிஞ்சு என்ன.
நாங்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டதுக்கு இனி யார் வேணாலும் வந்து இந்த இவங்களோட விஜயகுமார் கூட இது பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களை கூட்டிகிட்டு போவார். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதனுடைய அருமை அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
ம்.
நமச்சிவாயம், நமச்சிவாயம்.
ஓகே.